திரு ஹிதயத்துல்லா தானே? திரு ஹிதயத்துல்லா அவர்களை நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கின்றோம். ஒரு 10-15 வருஷம் குறைஞ்சா மாதிரி இருந்தது, அதனால கேட்டேன். திரு ஹிதயத்துல்லா அவர் கேட்பது போல இதை ரொம்ப இன்சென்சிட்டிவா கையாண்டதாக விமர்சனம் மேலோங்கி இருக்கிறது. உங்க பார்வை அப்படி இல்லையா?
அதாவது இந்த தூய்மை பணியாளர்களுடைய நிலையை பார்ப்பதற்கு 5வது நாள் போராட்டத்திலே நேரில் போய் பார்த்தேன். அவர்களுக்கு ஆறுதல் கூறினேன். அரசு உங்களுக்காக வேண்டி நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு எடுக்கும் என்று சொல்லிவிட்டு தான் வந்தேன் காங்கிரஸ் சார்பாக. அதற்கு பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரியிடமும் பேசினேன். அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். இதற்கு இடையிலே இந்த ரிப்பன் பில்டிங்க்கு எதிரே அந்த பிளாட்பாரத்திலே அவர்கள் போராடி கொண்டிருந்தாலும் கூட பல்வேறு அமைப்பினர் வந்து அந்த இடத்திலே வந்து போக்குவரத்து போக முடியாத ஒரு சூழல் இருந்தது. இவர்கள் கேட்டார்கள், வேறு ஒரு இடத்திலே போராடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் சகோதரர் ஜவஹர்லி சொன்னது போன்று அவர்களை முறையாக அழைத்து ராஜரத்னம் ஸ்டேடியம் போன்ற இடங்களில் நம்ம விட்டிருக்கலாம். இன்னும் எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, அவர்களை அழைத்து பேசியிருக்கலாம், அல்லது அமைச்சர் போய் நேரில் பேசி இதை சுமூகமாக முடித்திருக்கலாம். நீங்கள் கூறுவது போன்று இந்த நீதிமன்ற அந்த முடிவு வருகின்ற வரை இவர்களும் பொறுமை காத்திருக்கலாம். ஆனால் அவருடைய கோரிக்கை என்ன என்று சொன்னால், எங்களுக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பணம் கொடுத்தால் போதும், 23,000 ரூபாய். இதை கான்ட்ராக்டுக்காரர்களுக்கு கொடுக்கும்போது எங்களுக்கு பணம் குறையலாம், அதே போன்று எங்களுக்கு சில நேரங்களிலே சில சிரமங்கள் ஏற்படலாம் என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அரசு அழைத்து பேசியிருக்க வேண்டும். என்றாலும் கூட இந்த அரசு தான் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு 2009 தூய்மை பணியாளர் நலவாரியத்தை உருவாக்கியது டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில். அவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டது. நகர்ப்புறத்தில் இருப்பவர்களுக்கு வீடுகளும், அதே போன்று பிற இடங்களுக்கு உள்ளவர்களுக்கு வீடுகளும், அதே போன்று இறப்பு ஏற்பட்டால் 5 லட்சத்திலிருந்து அதுவும் பணியில் இருக்கும்போது ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் வரை கொடுப்பதற்கான ஒரு திட்டத்தையும் வழங்கியிருப்பதாக அமைச்சர் சொல்லியிருக்காரு.
நல்ல விஷயம். இந்த பிரச்சனைக்கு அது தீர்வு இல்லையே.
இல்லை, நான் சொல்லிட்டே வர்றேன். ஏற்கனவே 10 மண்டலங்களுக்கு மேல சரி செய்திருக்கிறார்கள். இதை அவர்கள் சுமூகமாக பேசி செய்திருக்கலாம், நான் இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் இந்த இடத்தை பொறுத்தவரை அப்புறப்படுத்த வேண்டிய நிலை அந்த போக்குவரத்து பிரச்சனையினால் ஏற்பட்டிருக்கிறது.
இல்ல, அப்புறப்படுத்தப்பட்டதை தாண்டி அப்புறப்படுத்தப்பட்ட விதம்.
அந்த விதம் தான் நீங்க சொல்றதா நான் சொல்றேன். நான் அந்த விதம் இன்னும் கொஞ்சம் நெளிவு சுழிவாக செய்திருக்கலாம். இதெல்லாம் அரசு நேரடி அரசு வந்து அப்புறப்படுத்த சொல்லி இருக்கும். ஆனால் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தவறு செய்திருக்கலாம், நான் இல்லை என்று சொல்லவில்லை. என்றாலும் கூட போராட்டக்காரர்களுக்கு கோரிக்கை தான் முக்கியம்.
அந்த கோரிக்கையை பெறுவதற்கு பல்வேறு வகைகள் இருக்கிறது. அடையாள வேலை நிறுத்தம்னு நம்ம ஏன் செய்கிறோம்? ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் ஒரு நாள் செய்வோம். இது அந்த இடத்துல தொடர்ந்து 10-13 நாட்கள் இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுது என்பதற்காகத்தான் அவர்களை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் அவருடைய போராட்டம் வெற்றி பெறும். நாங்களும் அவர்களோடு இருக்கிறோம்.
இல்ல, பொதுமக்களுக்கு அசௌகரியம் அப்படிங்கிறது உணரப்பட்டதா பாக்குறீங்களா?
எங்கள் காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும்
இப்போ வந்து அது வந்து ஒரு மையமான பகுதியில் இருக்கு, ஆனா ஒரு பப்ளிக் சென்டிமெண்ட்ங்கிறது போராடின அவங்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க பாத்தீங்களா?
அதுக்கு தான் நான் சொல்றேன், அடையாள உண்ணாவிரதமோ அடையாள போராட்டம் ஒரு நாள் 2 நாள் நடக்கும். இது ஏறத்தாழ 12 நாள் 13 நாள் நடந்திருக்கு. அப்ப அரசு செவிசாய்க்கணும்னா அல்லது கார்பரேஷனுடைய ஆணையர் தான் இதுல பிரச்சனை என்று அந்த மக்கள் எனக்கு சொன்னாங்க. எங்களுக்கு அரசு மேல கூட கோபம் இல்லை, ஆணையர் தான் இந்த மாதிரி எங்களுக்கு எதிராக இருக்கிறாரு, அவர் சரியா இருந்தா எங்களுக்கு வந்து அரசு எங்களுக்கு பல நன்மைகள் செய்திருக்கு, நாங்க இல்லைன்னு சொல்லல, காலை உணவு கூட கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள், எல்லாம் அவங்க சொல்றாங்க. ஆனா அதே நேரத்தில் இந்த ஆணையருடைய ஒரு போக்கு சரியில்லை என்பதுதான் அவங்களுடைய வருத்தம். ஆக அரசு அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை உதவி
இல்ல, ஆணையர் அரசுக்கு கீழே தானே வராரு, கார்பரேஷன் கீழே தானே வராரு, ஆணையருடைய பாஸ் மேயர் தானே, துறை சார்ந்த அமைச்சர் தலையிடலாம் தானே?
வர்றார்கள். நீங்க
சார், ஒரே ஒரு சின்ன கேள்வி தான் அவர்கிட்ட.
பக் ஸ்டாப்ஸ் தேர்ல
நம்ம அண்ணன் இதயத்துல்லா, இந்த அரசாங்கத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்தது யாரு சொல்லுங்க?
நல்ல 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 கேள்வி
நாங்கள் பணி நிரந்தரம் செய்வோம், வாக்குறுதி எண் 285, வாக்குறுதி எண் 163 கொடுத்தது யாரு? முதலமைச்சர் தானே. நாங்கள் உங்களை பணி நிரந்தரம் செய்வோம் சொன்னது முதலமைச்சர் தானே. முதலமைச்சர் இங்க தானே இருக்காரு, பக்கத்துல தானே இருக்குது. முதலமைச்சர் போய் சந்திச்சிருக்கலாம்ல, பேசியிருக்கலாம்ல. நீங்க அமைச்சர்கள் கமிஷனர்கள்லாம் விட்டுருங்க, அவங்க பக்கம் திசை திருப்பிறாங்க. இந்த முதலமைச்சர் ஏன் இதுல கவனம் செலுத்தல? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஹிதாயத்துல்லா சார்.
ஜவஹர்லி, நியாயமான கேள்வி. இந்த கேள்வியை நானும் உங்களுக்கு முன்னால கேட்டேன். இதை சுமூகமாக முடித்திருக்கலாம். முதல்ல எங்க தலைவர் சொன்ன மாதிரி முதல்வர் அழைச்சி பேசியிருக்கலாம். அமைச்சர் வந்து இதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. அரசுடைய நிலை என்னன்னு நீங்களும் ஒரு அரசுல இருந்தீங்க. உங்க அரசு என்னென்ன செஞ்சிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். தருமபுரியில் 5 மாணவிகள் எரித்து கொலை செய்யப்பட்ட அந்த கொலையாளிகளை அதிமுகவினர் என்பதற்காக விடுதலை செய்ததும் உங்க ஆட்சி தான். அது மாணவிகளுக்கு எதிராக நடந்தது. தொழிலாளர்களுக்கு எதிராக தூத்துக்குடியில் நடந்தது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு எதிராக அதே மாதிரி சாத்தான்குளத்தில் நடந்திருக்கு.
இல்ல இல்ல, நீங்க இங்க உள்ள
நீங்க ஒரு ஆட்சியை நடத்தினவங்க, மீண்டும் உங்களுக்கு ஒரு அதிமுக ஒரு வலிமையான எதிர்கட்சி, ஒரு அரசு என்ன செய்யும் என்பது நமக்கு தெரியும். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா அரசு வேறு அதிகாரிகள் வேறு, அதுல மாற்று கருத்து இல்லை. அரசு நினைக்கிறதெல்லாம் அதிகாரிகள் செய்வாங்கன்னு சொல்ல முடியாது.
அது எப்படி
அது நான் உங்களுக்கு இவ்வளவு உங்களை விட அதிகமா நான் விமர்சனம் செஞ்சுட்டேன். இப்ப நான் சொல்றேன், அந்த 13 பேர் கொல்லப்பட்டதுக்கு பழனிசாமி நேரடி காரணமா? முதல்வர் பழனிசாமி செய்தாரா? அப்ப கேட்டா என்ன சொல்லுவாங்க? காவல்துறை விசாரணை கமிஷன் யார் மேல போச்சு? முதல்வர் பழனிசாமி மேல போச்சா? அமைச்சர்கள் மேல போச்சா?
நீங்க
கொஞ்சம் யோசிச்சு பேசணும். நம்மளும் ஒரு ஆட்சியில இருந்திருக்கோம்.
நீங்க இப்போ இந்த போராட்டம் சென்னையில மைய நடக்குது, முதலமைச்சர் இருக்கிறாரு, கிட்ட 2 கிலோமீட்டர் தான் பக்கத்துல, 1 கிலோமீட்டர் தான் செக்ரட்டரியேட்.
அதனால அதிகாரிகளுடைய ஸ்டைல் வேற
நீங்க முதலமைச்சருக்கு தெரியாதா? ஏன் முதலமைச்சர் போய் அவங்கள போய் பார்த்துருக்க கூடாதா? அவர்களுடைய கோரிக்கை என்ன? இப்ப அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காருல, இந்த 6 அறிவிப்புகள், இந்த அறிவிப்புகளை இந்த 13 நாளுக்கு முன்னாடி ஏன் அறிவிக்கல
இந்த அறிவிப்புகளை வரவேற்கிறீர்களா?
சார்? அது மக்களுக்கு நல்லது வந்தானா ஓகே சார். ஆனால் இந்த அறிவிப்புகள் ஏன் அறிவிக்கல? அவங்களுக்கு எவ்வளவுக்கு அவ்வளவு கஷ்டம் கொடுத்து
ஓகே
சார்.
அவங்களை எல்லாம் நாசமாக்கி இப்ப நீங்க அறிவிப்பை கொடுத்து என்ன பிரயோஜனம்? அவர்களுடைய சாபத்துக்குள்ளாய் இருக்கீங்க.
இல்ல, இந்த
ஹிதயத்துல்லா சார்.
அறிவிப்புகள்ல பல அறிவிப்புகள் அவர்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான். இப்ப அதை மொத்தமா அவங்க வந்து கோர்வையாக இப்ப தந்திருக்காங்க. ஏற்கனவே சொல்லப்பட்டது பேச்சுவார்த்தையில மேலும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பணி நிரந்தரம் என்பது அதை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா முக்கிய அறிவிப்பு இல்ல, பணி நிரந்தரம் இல்ல.
சார், 10 வருஷம் நீங்க ஆட்சியில இருந்தீங்க, ஏன் இவங்களை ஏன் பணி நிரந்தரம் பண்ணாம விட்டீங்க?
அதிமுக ஆட்சியில உள்ளாட்சி துறையில் வேலை செய்த 17,000 பேரை பணி நிரந்தரம் செய்திருக்கோம்.
திரு இடும்பவனம் கார்த்திகோட கருத்துக்களை பெறணும்னு நினைக்கிறேன்.
இதைத்தான் நானும் கேட்கிறேன்.
ஓகே.
பல வார்டுகள்ல ஏன் வந்து இந்த தூய்மை பணியாளர் தொழிலாளர்களை விட்டுட்டு நீங்க கான்ட்ராக்ட்ல அதிமுக ஆட்சி கொடுத்துச்சுன்னு நான் கேட்கிறேன். உங்களால பதில் சொல்ல முடியுமா?
எங்க நாங்க தான் சரி கொடுத்துட்டோங்க, நீங்க ஏன் அந்த பணி அதை ஏன் அப்படி தொடர்றீங்க?
அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியில நாங்க திரும்ப
இல்ல இல்ல, இப்ப பிரச்சனை என்னன்னா
நான் கேட்கிறேன் சார்.
சொல்றேன்,
இது எக்ஸ்டென்ஷன் ஆஃப் your policy தானே,
சார்
அதிமுக ஆட்சியில
உங்க
அது சார்
இவங்களுக்கு நீங்க
கொள்கையோட தொடர்ச்சி தானே.
எங்களுடைய நாங்க 17 இங்க பாரு, நாங்க இங்க கேளுங்க சார், அவங்க சொல்றாரு சார், எங்க ஆட்சி காலத்துல
பணி நிரந்தரம் கொடுத்திருந்தா, அதிமுக ஆட்சியில நீங்க பணி நிரந்தரம் கொடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
திரு ஹிதயத்துல்லா இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு கருதுறீங்க? திரு ஹிதயத்துல்லாவும் சரி, திரு ஜவஹர் அலியும் சரி, திரு கலைராஜனும் சரி, அஃப்கோர்ஸ் கார்த்தியும் சரி, நீங்கெல்லாம் வந்து சென்னையில பணியாற்றியவங்க. திரு ஹிதயத்துல்லாவும் உள்ளாட்சி அமைப்பில் பணியாற்றிருக்காரு, நீங்க பணியாற்றிருக்கிறீங்க, நீங்க எம்எல்ஏவா பணியாற்றிருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த ரவுண்ட் நம்ம கன்ஸ்ட்ரக்டிவ் வச்சப்போ இதற்கான தீர்வு என்னன்னு நினைக்கிறீங்க?
சகோதரர் ஹரி, இந்த தீர்வு சொல்வதற்கு முன்பு நான் ஒரு சில விஷயத்தை சொல்லணும்.
Go ahead.
ஜவஹர்லி கூறுறாரு, அமைச்சர்கள் யாரும் வரலைன்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாரு, அவருடைய முதல்வர் வர வேணாம். அங்கே அந்த துறையில் அமைச்சராக இருந்தார் திரு வேலுமணி, அவர்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன் கொடுக்கல இந்த கேள்வி. ரெண்டாவது, ஜல்லிக்கட்டு போராட்டம் உங்களுக்கு நன்றா தெரியும்.
ஜெயக்குமார் பாலகங்காலாம் போனாங்கல்ல.
அந்த ஜல்லிக்கட்டு இல்லை நான் கேட்கறது அந்த துறை சார்ந்தவர், அவங்க நேரு அமைச்சர் நேரு நேரு தானே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவர் போனார்னு இல்லை கேட்குறாங்க. ஆமா, இன்னொரு சேகர் ஏன் போனார்னு கேட்குறாங்க இல்லையா, திரு சேகர் ஏன் போனார்னு கேட்குறாங்க இல்லையா? நான் கேட்குற கேள்வி அவங்களுக்கு பதில். ரெண்டாவது விஷயம் வந்து, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பல்லாயிரம் மக்களை, நியர்லி 1 லட்சம் மக்களை எப்படி அடிச்சு விரட்டினாங்க?
இல்ல அதே விளக்கம் தானே. ஜெயக்குமார் பாலகங்காலாம் அந்த பகுதியை சேர்ந்தவங்க. சேகர் பாபுக்கு என்ன விளக்கமோ அதே விளக்கம் தானே அங்க.
இல்லை நான் இல்லை அதைத்தான் நான் இப்ப சொல்றேன். ஏன் அந்த துறை சார்ந்த முன்னாள் அமைச்சர் போல, ஏன் முதல்வர் போல, முன்னாள் முதல்வர் போலங்கிற கேள்வி. ரெண்டாவது, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பல லட்சம் பேர்களை அடிச்சு விரட்டினது மட்டுமல்லாம அங்க இருக்க குப்பத்தில் வந்து கொலைவெறி தாக்குதல் பண்ணாங்களே, அது யார் ஆட்சியில்? அப்ப அதை வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சொல்லாமா? இது ஒரு பக்கம். இன்னைக்கு 6 விதமான தீர்வுகளை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதுல ஒரு முக்கியமான விஷயம், இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்படும், தோல் பாதிப்பு ஏற்படும். இதற்கான சிகிச்சையை முறையாக கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வீடு வழங்குவது, அந்த பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுப்பது, இந்த கேட்ட தீர்வு ஏற்கனவே 3, 4 என்று சொல்லி இன்னைக்கு 5 தீர்வுகள் சொல்லியிருக்காங்க. இந்த நீதிமன்ற தீர்ப்பு மட்டும் இல்லாமல் இருந்தா 13 நாள் அந்த இடத்துல அவர்களுக்கு அனுமதி கொடுத்ததே இந்த அரசுடைய ஒரு நல்ல செயல் தான் நம்ம சொல்லணும். ஆக தீர்ப்பின் அடிப்படையில் தான் இவங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு மேல ஒரு இடத்துல போராடி இருக்க முடியுமா? இதே காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சியோ அதிமுக ஆட்சியில சரியா 5 மணி 4 மணிக்கெல்லாம் அடிச்சு கொண்டு போய் எதில் கொண்டு வைப்பாங்க, மண்டபத்தில் கொண்டு போய் வைப்பாங்க. அதனால தனக்கு ஒண்ணு பிறருக்கு வேறேன்னு சொல்லி பேச முடியாது.
போராடுற உரிமை சிறப்பா இல்லைன்னு உங்க இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுதே.
இல்ல, அதான் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுச்சுங்கன்னு சொல்லிட்டேன். இவர் நம்முடைய திரு ஜவஹர்லிக்கோ அதிமுகவுக்கும் நான் சொல்லக்கூடிய பதில்
இல்ல, இந்த ஆட்சியில எங்களுக்கு போராடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சொல்றாரு. இந்த ஆட்சியை பத்தி சொல்றாரு தோழமை கட்சி.
சார், பல கட்சிகள் போராடிச்சு. உங்களுக்கு தெரியுமா, இந்த ஆட்சியில தோழமை கட்சிகள் போராடியதுக்கெல்லாம் அது கான்ட்ராக்ட் தொழிலாளர் விஷயத்திலையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆளுங்க தங்களுடைய கூட்டணி கட்சிகள் கோரிக்கையை ஏற்றது. அதே மாதிரி உங்களுக்கு நன்றாக தெரியும்.
அப்ப சண்முகம் ஏன் அப்படி சொல்றாரு?
எந்த சண்முகம் சொல்றாரு?
கம்யூனிஸ்ட் சண்முகம்.
நான் என்ன சொல்றேன், பல போராட்டங்கள் செய்யறாங்க. உங்களுக்கு 18 அதாவது 12 மணி நேரம் வேலைன்னு சொன்னப்ப கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கட்சிகள் போராடிச்சு. இந்த அரசு என்ன செஞ்சுச்சு? உடனடியாக அதற்கான ஆவணம் செஞ்சுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நன்றாக தெரியும், ஸ்ரீபெரும்புதூர் அந்த தொழிற்சாலை விஷயத்திலையும் கூட்டணி கட்சிகள் வந்து போராடியதுக்கு பிறகு அந்த நம்முடைய திமுக ஆட்சி அதற்கான வழிவகை கண்டது.
Samsung. Okay
இதெல்லாம் நீங்க பார்க்கணும். இதுவரையும் எந்தவித போராட்டத்தையும் ஒடுக்காம அந்த போராட்டங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை இந்த அரசு செஞ்சிருக்கு. அதே மாதிரி பல்வேறு காவல்துறைக்கு எதிரான அத்துமீறலை உடனே கண்டிச்சிருக்கு, அவர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு, எல்லாமே செஞ்சிருக்கு. இந்த மாதிரி அதிமுக ஆட்சியில ஒரு காலம் நடந்ததில்லை. ஆக தீர்வு என்பது நிச்சயமாக முதல்வர் இதுக்கு தலையிட்டு இதுக்கு சரியான தீர்வை செய்யணும்னு நாங்கள் காங்கிரஸ் சார்பா எங்க
என்ன பண்ணிருக்கீங்க?
okay
தலைவர் செல்வ பெருந்தகையும் கேட்டிருக்காரு.
okay right okay
அதனால நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு வரும். நான் ரெண்டாவது நான் சொல்றேன், 2009 நலவாரியம் அமைச்சது அதிமுக இல்ல, திமுக தான்.
சுருக்கமா. ஓகே, சுருக்கமா இறுதி சுற்று.
இல்ல, அதிமுக சார்பில் கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுத்த ஒன்று அதிமுக ஆட்சி காலத்தில் 30,000 போராட்டங்களை இவங்க நடத்தினாங்க. எல்லா போராட்டங்களும் அனுமதி கொடுத்தது அதிமுக ஆட்சி காலத்தில். யாரையும் எந்த பத்திரிகையாளரும் எந்த ஊடகவியலாளரும் அடிச்சு உதைக்கல.
ஒரு நாள் தான், ஒரு நாளைக்கு மேல இருக்க முடியாது, 13 நாள்ல இருக்க முடியாது.
ஜல்லிக்கட்டு போராட்டம் சென்னையில மெரினாவில் பல லட்சம் மக்கள் கூடி இருந்தாங்க. அந்த போராட்டத்தில் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம முழுமையான பாதுகாப்பு கொடுத்து எத்தனை நாள் சார் அந்த போராட்டத்துக்கான இது கொடுத்தது? கடைசியில நீதிமன்றம் சொன்னது. நீதிமன்றம் சொல்லும் போது கூட இப்படி இல்லை, ஆனால் அதில் சில புல்லுருவிகள் சமூக விரோதிகள் கூடினாங்க. அதான் உண்மை. மட்டுமே உட்கார்ந்து இந்த
சமூக விரோதின்னு நீங்க தான்
டைம் இல்லை, நான் திரு
போராட்டம் இதுல
சொல்றீங்க.
கலைராஜன் விட்டுறேன்.
எனக்கு ரெண்டாவது இந்த
அன்னைக்கு போராட்டத்துல கலந்து கொண்டவர்களை
டைம் இல்லை,
தீர்வு இன்றைக்கு அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த அரசு
கேவலப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க.
வந்து ஒரு தம்பி
தனியார்
இல்ல
சொல்ல நான் திருப்பி நான்
மயமாக்குனது
டைம் இல்லை சார், டைம் இல்லை.
சொல்ல விரும்பல,
அதிமுக.
Thank you, thank you.
10 மண்டலத்துல தனியார் மயமாக்கியது
இல்ல திருப்பி நான் சொல்ல விரும்பல. ஆனால்
Sum up.
AIADMK என்பதை ஜவஹர்லி
தூய்மை பணியாளர்களுக்கு இன்றைக்கு
Okay, only Thiru
தெரிந்து கொள்ள வேண்டும், மக்களும்
வழங்கியிருக்கிற
Kalairaja on screen.
தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த தூய்மை
இந்த நிகழ்ச்சியில் பங்குகொண்ட விருந்தினர்கள், பார்த்தனர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.